Hi hello friends, welcome back to our channel. இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாவே பார்த்தீங்கன்னா நம்ம ஃபாரினுக்கு வரதுல மோஸ்ட்லி மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த குவைத்துக்கு வரதுல மட்டும் ஒரு ஸ்கேம் ஒன்று நடந்துருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மெடிக்கல் போட போகிறோம்னா மெடிக்கலில் பார்த்தீங்கன்னா நிறைய இஷ்யூ, உங்களுக்கு நெஞ்சில் சளி இருக்குது, அங்கே அவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது, அது இருக்குது இது இருக்குன்னு சொல்லிட்டு உங்களை நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருந்து காசு வாங்குறாங்க. நிறைய காசு வாங்கிட்டு அதுக்கான உங்களுக்கான ஒரு இது வந்து கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து ஒரு முற்றுகை போராட்டம் ஒன்று நம்ம தமிழ்நாட்டில் தமிழக வாழ்வுரிமை கட்சியை சேர்ந்த திரு அண்ணன் வேல்முருகன் அவர்கள் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஒரு முற்றுகை போராட்டம் ஒன்று வச்சிருக்கிறாங்க. இதை பற்றின ஒரு சின்ன ரிவ்யூ தான் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். வணக்கம் மக்களே. அண்ணா, நீங்க குவைத்தில் எத்தனை வருஷமா இருக்கீங்க?
நான் குவைத்தில் ஒரு ஒரு வருஷமா இருக்கேண்ணா.
ஒரு வருஷமா இருக்கீங்க.
ஒரு வருஷம்.
இப்போ வந்து நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா மெயினா வந்து இந்த மெடிக்கல் ஸ்கேம் நடந்துட்டு இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமா. ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் தானே. அதாவது வந்து இங்க விசா எடுத்து நம்ம அனுப்புறோம். ஓகேவா? இங்க ஊருக்கு நம்ம அனுப்புறோம்.
சரி,
அனுப்பும்போது நல்லா இருக்க பர்சன் அவங்க வந்து ரெகுலரா வெளிநாட்டுக்கு போயிட்டே இருக்கிறவங்க தான். இப்போ ஒரு கத்தார் நாடா இருக்கட்டும், சவுதி நாடா இருக்கட்டும், துபாய் நாடா, எல்லா நாட்டிலயும் வந்து அவங்களுக்கு பிசிக்கலா அவங்களுக்கு எல்லாமா உடம்புல எல்லாமே நல்லாவே இருக்கு.
ஓகே ஓகே ஓகே
அவங்க மெடிக்கலும் போய் பாஸ் ஆகி அவங்க ரெண்டு மூணு வருஷம் இருந்துட்டு ஊருக்கு வந்துடுறாங்க. ஒரு இக்கட்டான சூழ்நிலை அவங்களால திருப்பி ரிட்டர்ன் அவங்க போக முடியாம இருக்கிறதுனால நம்ம குவைத்லேருந்து விசா அனுப்புறோம்.
ஓகே.
ஓகேவா? இங்க வரதுக்காக. அவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த நிறைய ஸ்கேம் ஏகப்பட்ட சென்னையில ஏகப்பட்ட இடத்துல வந்து நல்லா இருக்கிறவங்களையும் சரி, நெஞ்சில சளி இருக்கு, உங்களுக்கு வந்து ஒரு பிளாக் மார்க் இருக்கு, அப்படி இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அவங்கள அனுப்பி விடுறாங்க. அனுப்பிவிட்டா அதே ரிப்போர்ட் வேற ஒரு ஒரு பிரைவேட்டான ஒரு ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு நம்ம எடுத்தாலும் சரி, உங்களுக்கு உடம்புல ஒண்ணுமே இல்லை, நல்லா தான் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ இதை வந்து முழுக்க முழுக்க சம்பாதிக்கிறதுக்காக மட்டும்தான் இது நடக்குது ஒழிச்சு மக்கள் உடம்பு நலத்துக்காக யாரும் பாக்குறதே கிடையாது.
ஆ,
இதனால ரொம்ப பாதிக்கப்படுறவங்க என்னன்னா, இந்த இல்லாதப்பட்டவங்க அவன் தன்னுடைய பொண்டாட்டியோடைய நகையை, வீட்டு ஃபேமிலியோடைய நகையை வச்சு வெளிநாட்டுக்கு வரத்துக்காக வரவங்க மூலியமா அவங்க கஷ்டப்படுறதா இது மெடிக்கல் அட்மிட் ஆகுறதுனால.
இதனால பாதிக்கப்படுறது யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த மிடில் கிளாஸ் ஃபேமிலியில உள்ளவங்க தான் பாதிக்கப்படுறாங்க.
மிடில் கிளாஸ் இருக்கிற ஃபேமிலி வந்து ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. இந்த டிரைவர் வேலைக்கு வீட்டுக்கு வரவங்களும் சரி எல்லாமே. இப்போ மிஞ்சி மிஞ்சி இப்போ ஒரு உதாரணத்துக்கு மெடிக்கல் வந்து ஒரு பத்தாயிரத்தி ஐநூறுரூபாண்ணே, ஓகேங்களா?
ஓகே.
ஒரு பத்தாயிரத்தி ஐநூறுரூபா மெடிக்கல் வருது. ஸ்டாம்பிங் ஒரு பத்தாயிரத்தி ஐநூறுரூபா, புரியுதுங்களா? பிசிசின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு, ஓகே, போலீஸ் என்கொயரி இருக்கு, அது ஒரு ஆயிரத்தி இரநூறுபா அந்த மாதிரி சம்திங் இருக்கு.
ஆமா
இது எல்லாமே போற செலவு இருக்கு. ஒரு டைம் இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு கடலூர் மாவட்டம் கும்பகோணம் இருக்குன்னா வச்சுக்கோங்க, எங்களோட சென்னைக்கு போறாங்கன்னா அவங்களோட போக்குவரத்து செலவு ரெண்டாயிரம் ரூபாய் கிட்ட வருது.
ஆமா,
அவங்க போயிட்டு வருது இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
அவங்க அசால்ட்டா வந்து அன்பிட்டு நீங்க ரெண்டு நாள் கழிச்சிட்டு வாங்க அப்படி சொல்லி திருப்பி அனுப்பி விட்டுறாங்க. அப்ப அவங்களுடைய வாழ்வாதாரம் போகுது போயிட்டு வர்றதுக்கு.
திருப்பி விட்டுட்டு இப்ப இன்னொன்னு என்ன நடக்குதுன்னா, நாங்க இன்னும் மேல காசு கொடுங்க, நான் அதை உங்களுக்கு கிளியர் பண்ணி தரேன்னு சொல்றாங்களா ஒரு சில பேர். அந்த மாதிரி ஏதோ நீங்க இருக்கீங்களா?
ஒரு சில பேர் ஏஜென்ட் மூலமா இருக்கு, அது உண்மையா பொய்யான்னு தெரியல.
ஓகே.
இருக்கு கண்டிப்பா, ஸ்கேம் இல்லாமலாம் இல்லை, எல்லா இடத்துலயும் இருக்கு. ஒரு ஒரு டாக்டர் பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி இருக்கு, ஓகேவா? திருச்சியில பொறுத்த வரைக்கும் ஒரு இது ஒரு இதுதான் சொல்லல, ஒரு சில விஷயம்லாம் நடக்குது திருச்சியில.
இது ம். ஓகே.
ஆனா நூத்துக்கு செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கேரளால பாஸ் ஆகுதுன்னு சொல்றாங்க. அங்க மட்டும் ஏன் பாஸ் ஆகுது, தமிழ்நாட்டுல மட்டும் ஏன் இப்படி இருக்குன்னு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
ஓகே.
அதை வந்து தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா டிராவல்ஸ் ஏஜென்சியும் எல்லாமே ஒண்ணு சேர்ந்து இது ஒரு ஒரு சரியான ஒரு ஒரு தீர்வு கண்டா நல்லா இருக்கும்.
ஏன்னா மிடில் கிளாஸ் ஃபேமிலி ரொம்ப வந்து கஷ்டப்படுறாங்க. இங்கே இங்கேருந்து அனுப்புறது வந்து மெடிக்கல் ஃபெயிலியர் ஆகி திருப்பி ரிட்டர்ன் இங்கே வரதுக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. அதை நீங்கள் தான் பார்க்கணும், ஏதாவது ஒரு போராட்டம் இருக்குது.
கண்டிப்பா இதுக்கு வந்து ஒரு நல்ல சொல்யூஷன் கிடைக்கும். நாளைக்கு இதுக்கான முற்றுகை போராட்டம் நடக்குது. ஸோ அதுக்கான ரிவ்யூ தான் இப்போ நான் கேட்டுட்டு இருக்கேன் உங்களுக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக நடந்தால் நல்லது தான். மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஒரு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்து செய்யுங்க.
ஓகே, கண்டிப்பா கண்டிப்பா உங்களுடைய கருத்துக்கள் இந்த மாதிரி நிறைய ஸ்கேம் நடந்துட்டு இருக்கு, சரிங்களா?
Okay okay, thank you. Okay.
இது வந்து என்னால ஒரு என்னால மட்டும் முடியாது, உங்களால மட்டும் முடியாது, நம்ம எல்லாரும் சேர்ந்து இது ஒரு போராட்டமா கொண்டு போனாதான் நாளைக்கு பாத்தீங்கன்னா தமிழக வாழ்வுரிமை கட்சியை சேர்ந்தவங்க வந்து நாளைக்கு இதுக்காக ஒரு முற்றுகை போராட்டம் நடத்துறாங்க. ஸோ இதுல வந்து நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இதுக்கு நீங்க கண்டிப்பா ஒத்துழைப்பு கொடுத்து உங்க யாருக்கும் இஷ்யூ இருக்கா அப்படின்றது ஒரு கான்டாக்ட் நம்பர் இருக்கு. அந்த கான்டாக்ட் நம்பர்ல கண்டிப்பா நீங்க சொல்லி. Thank you so much, love you all.